வணக்கங்கண்ணா. நம்ம இன்னைக்கு erode karungalpalaiyam மாட்டுச் சந்தையில் இருக்கிறோம்.
வணக்கம். ஆமாங்க,
இன்னைக்கு சந்தையோட நிலவரமெல்லாம் எப்படி இருக்குண்ணா?
இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமார் தாங்க. மாடு நிறைய இருந்துச்சு, கொஞ்சம் சந்தை நிலவரம் சுமார் தான். மேக்சிமம் எல்லாம் செவலை மாடு தான் நம்மக்கிட்ட தேடி வந்தாங்க. செவலை மாடு பெருமாடு கிடையாது, எல்லாம் கருப்பு அது இதுன்னு தான் இருந்துச்சு. அப்படி ஏதாவது செலெக்ஷன் பண்ணால் எல்லாம் சுழியில் இருந்ததுன்னா நம்ம ஆளுக்கு சுழி பார்க்கறதுனால நம்ம அதை எடுத்து தர முடியல. இன்னைக்கு நம்ம எடுத்த மாடு பார்த்தீங்களா, 5 மாடு இல்லை, 7 மாடு இல்லை, 10 மாடு இல்லை, 15 மாடு இல்லை, 20 மாடு இல்லை, 25 மாடு கூட இல்லைங்க. அட 30 மாடு கூட இல்லைங்க, 32 மாடு கூட இல்லைங்க. இன்னைக்கு எடுத்த நம்ம 38 மாடு எடுத்துருக்குறோங்க. இன்னைக்கு போக மொத்தம் ஒரு 5 கஸ்டமருக்கு நம்ம மாடு வாங்கல. எல்லாமே 2 மாடு 3 மாடு வாங்க வந்தவங்களுக்கு வாங்கி தரல. எல்லாம் அடுத்த வாரம் வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்களும் நம்ம கூட எவ்வளோ நேரம் சுற்றி பார்த்தாங்க. சலுப்பில் வந்து முடியல, அதனால் அடுத்த வாரம் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மீதி எல்லாமே இது பண்ணியிருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரிங்கண்ணா, எந்தெந்த மாவட்டத்துல இருந்து நம்ம கிட்ட மாடு வாங்க இன்னைக்கு வந்தாங்கண்ணா?
இங்கே அரியலூர், இது திருச்சி, அது திருச்சிக்காரங்களும் எடுத்தாங்க நிறையா. அப்புறம் அரியலூர்காரங்க ரெகுலர் கஸ்டமரு, அது போக சேலம், அப்புறம் கடலூர், விருதாச்சலம், அப்படி ஒரு 5-6 ஊர் எடுத்திருக்காங்க.
என்னென்ன ரகத்துல இன்னைக்கு மாடு எடுத்தாங்கண்ணா?
எல்லாமே ஜெர்சி தாங்க. ஜெர்சியில் எடுத்து கொடுத்தோம். சின்ன பட்ஜெட்டில் ஒரு 50-55 கிலோலாம் எடுத்து கொடுத்தோம். பெரிய பட்ஜெட் மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 90, 110 அப்படியெல்லாம் எடுத்து கொடுத்தோம். அரியலூர்காரங்க அவங்க எப்பயுமே ரெகுலர் வர்றவங்க வந்து எப்பயும் தலைச்சீட்டில் பெரும் பெருமாடு தான் எடுப்பாங்க. அதான் நம்ம பெரும் பெருமாடு இன்றைக்கி அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டோம். இன்றைக்கி வரவங்க சில பேர் தலைச்சம் கேட்குறாங்க, சில பேர் 2 ஈத்து 3 ஈத்து மாடு தான் கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே பெரிய பெரிய மாடு தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க.
சரிங்கண்ணா, நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு எதை மாதிரி எதிர்பார்த்து வராங்கண்ணா மாடு வேணும்?
தமிழ்நாடு மக்கள் வந்து ஒரு சென்டிமெண்ட் பார்த்தீங்கன்னா கலரு, செம்புத்து கலரு, கருப்பு கலரு அப்படின்னு வேணால் அது வேண்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செவலையில் எதிர்பார்க்குறாங்க மெயின். சில பேர் மெயின் சுழியில் பார்க்குறாங்க. நம்ம மேக்சிமம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல நல்ல மாடு எல்லாமே சுழியில் தான், சுழி தான் இருக்குதா ஒழிஞ்சு சுழி சுத்தத்தில் மாடு இல்லை. இருந்தாலும் நம்ம அது சுழி பார்க்கணும், பல்ல பார்க்கணும், கலர் பார்க்கணும். நம்ம தமிழ்நாட்டுக்கு இத்தனை பேர்த்துக்கு நம்ம மாடு வந்து இத்தனை செலெக்ஷன் இருக்குது. இப்போ இதே மற்ற ஸ்டேட்டு, மற்ற இதுக்கு கேரளா, கர்நாடகா இதெல்லாம் வந்து அந்த சுழி பார்க்க தேவையில்லை, கலர் பார்க்க தேவையில்லை. மாடு மடி செட்டு இதாக அந்த நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு மாடு வாங்கி கொடுக்க ஒரு கொஞ்சம் பெரிய வேலை தான். இருந்தால் தெளிவாக நம்ம பார்த்து எடுத்து கொடுக்குறோம். அதனால இன்றைக்கி ஒரு 5 பாட்டிக்கு நம்ம மாடு வாங்கியும் தரல. ஹலோ,
சரிங்கண்ணா, சரிங்க. இப்போ மாடு வாங்க வராங்கன்னா இப்போ அவங்க வந்து விலை நிலவரம் அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா?
ஆமாங்க.
நமக்கு இப்போ நீங்க உள்ளே இருந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு அது விலை நிலவரம் தெரியும். அதை எப்படி வந்து அவங்க ஏத்துக்கிறாங்க, எப்படி பண்றாங்க?
இல்லை அவங்களுக்கும் ஒரு புதுசாக இருக்கும்ல, அவங்க கிராமத்துலேருந்து வராங்க, அங்கெல்லாம் அங்கே மாடுகளை விலையை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தா தானே தெரியுது. இப்போ ஓ இங்கெல்லாம் இவ்வளோ ரேட்டு விற்கிதா, இவ்வளோ விலைக்கு விற்கிதான்னு. இப்போ எப்படி சொல்ற, இப்போ நம்ம ஒரு கிராமத்தில் இருக்கோம், டவுனுக்கு வந்தால் எப்படி வியப்பாலாம் பார்க்குறாங்களோ அதாட்டம் இவங்க இப்போ ஈரோடு மார்க்கெட்டில் வந்து மற்ற மாடுகள் இந்தந்த ரேட்டுக்கு மாடு விற்கிதா அப்படிங்கிற மாதிரி விற்கிற விலை சொல்கிறதுக்கு முக்கியம் இல்லை, இந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்கல்ல வியாபாரிங்க, அதை பார்க்க மேலே அவங்களுக்கு தெரியுதுல்ல. இன்றைக்கி ஒரு வியாபாரி 1 லட்ச ரூபா 80,000 90,000 1 லட்சத்துக்கு வாங்கிட்டு போய் அதர் ஸ்டேட்டில் போய் விற்றுட்டு வராங்கன்னா அப்போ அங்கே என்ன விலைக்கு மாடு விற்கிதுன்னு ஒரு நோட்டம் தெரியுது. அப்போ இங்கே விலை கம்மியாக கிடைக்கிது. இன்றைக்கி 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு மாடு இங்கே வாங்குறாங்கன்னா அதே மாடு இங்கே சிந்தாமணியில் போனால் 1.30 1.40 விலைக்கு போகுது, 1.20 கூட போகுது. அதனால இப்போ நம்மளே ஒரு பொருள் வாங்குறோன்னா எங்கே விலை கம்மியாக கிடைக்குதோ அங்கே தான் நம்ம போய் வாங்க போவோம். அதாட்டம் தான் இப்போ மாடு வாங்குறதுக்கு. அதனால தான் எல்லோரும் இங்கே வராங்க. இங்கேருந்து வாங்கி போய் தான் அடுத்தடுத்த ஊருக்கு அடுத்தடுத்த இதுகளுக்கு விலை அதுக்கு தகுந்த மாதிரி ஏரியா பொறுத்து விலை போகுது.
இப்போ உங்ககிட்ட இன்னைக்கு மாடு வாங்குனீங்களா, புதுசா மாடு வாங்கினாங்களான்னா இல்ல ஆல்ரெடி வச்சிருக்காங்களா மாடு?
எல்லாம் மாடு வச்சுருக்கவங்க தான், எல்லாம் வச்சுருக்கவங்க, விவசாயம் பண்ணுறவங்க எல்லாம் வச்சுருக்கவங்க தான். புதுசாக வாங்குறவங்களுக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லி பண்ணி கொடுத்துட்றோம். மேக்சிமம் மாடு விலை வச்சுருக்கவங்க தான் எல்லாருமே. நம்ம என்ன நம்ம வீடியோ பார்த்து இன்ட்ரெஸ்டில் ஆசைக்கு வர்றது பெருசு இல்லை. மாடு வாங்குறவங்க நான் என்னை பார்த்துட்டு நம்மளை பார்த்துட்டு நம்ம மணி என்கிட்ட மாடு வாங்கணும் சந்தோஷத்தில் வந்து வாங்குறது இல்லை. அங்கே இறங்கி களத்தில் வேலை செய்யணும். வேலை செஞ்சால் தான் அது ஒரு சக்ஸஸ் பண்ண முடியும். ஆசைக்கு 2 நாளைக்கு பெருமைக்கு வாங்கி வச்சுட்டு 3ஆவது நாள் தடுமாறக்கூடாது. மாட்டு தொழிலை பொறுத்தளவு திங்கக்கிழமை அதெல்லாம் ஏதோ நம்ம கஸ்டமர் வந்தாங்க, ஏதோ மாடு வேணும்னு கேட்டாங்களா பண்ணையில் வாங்கி கொடுங்கண்ணா அப்படின்னு இடையில கேட்டாங்கன்னா நமக்கு தெரிஞ்ச நம்ம வியாபாரி பண்ணையில் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுப்போம். நல்லா இருந்தால் வாங்கி கொடுப்போம், இல்லைன்னா இல்லை போய் வாங்கியே கொடுத்தாகணும்னு இல்லை, பிடிச்சா வாங்கி கொடுப்போம், இல்லைன்னா இல்லை வந்துடுவோம். உங்களோட சந்தேகம் எதாக இருந்தாலும் கமெண்டில் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறோம் முடிஞ்ச அளவுக்கு. அப்படி இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஃபோனில் அதிகம் பேச முடியாது, அதனால் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். என்ன டவுட்டு ஏதுன்னு கொஞ்சம் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தேவையான பதில் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி விட்றேன். நன்றிங்க.